சற்றுமுன் விஜய் களமிறங்கும் தொகுதி விஷயம் வெளியானது. பாஜகவின் சம்பவம் கனவிலும் வாய்ப்பில்லை, ஆட்டம் ஆரம்பமானது. தமிழக அரசியல் களத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான அடுத்தடுத்த அதிரடி மாற்றங்கள் நாளுக்கு நாள் மாறி வரும் நிலையில் தவெக தலைவர் விஜய் தேர்தல் அரசியலில் தீவிரமாக களம் இறங்க தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. குறிப்பாக chennai மற்றும் kanniyakumari ஆகிய இரண்டு மாவட்டங்களில் இருந்து களமிறங்கும் முனைப்பில் அவர் பணிகளை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. விஜயின் அரசியல் என்ட்ரி தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் 234 தொகுதிகளில் விஜய் தான் போட்டியிடுவார் என மேடையில் பேசியது எல்லா தொண்டர்களையும் குஷிப்படுத்த பேசி வந்தார். இந்த நிலையில் விஜய் இரண்டு தொகுதிகளை குறிவைத்து களமிறங்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அதில் முதலாவதாக chennai தொகுதி இருப்பதாகவும், இங்கு தேர்வு செய்தால் ஊடக கவனம் அதிகம் கிடைக்கும் என்றும், தொண்டர்களுடன் நேரடி சப்போர்ட் கிடைக்கும், அது வெற்றிக்கு வாய்ப்பாக அமையும் என்றும் அவரது ஆலோசகர்கள் கருத்து தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் திமுகவின் கோட்டையாக இருக்கக்கூடிய chennai யில் வெற்றி பெற்றால் கூட அதனை தகர்க்கலாம் என்றும், அதன் அடிப்படையில் chennai யில் ஒரு தொகுதியை முக்கிய இலக்காக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் கிறித்துவ மக்கள் அதிகம் வசிக்கும் kanniyakumari மாவட்டத்தில் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கும் என சில தனியார் சர்வே முடிவுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இதன் அடிப்படையிலும் kanniyakumari யும் விஜயின் முக்கிய அரசியல் இலக்காக மாறியிருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் விஜய்க்கு எதிராக அரசியல் கட்சிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. chennai தொகுதியில் அதிமுக சார்பில் பெண் வேட்பாளரை நிறுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், kanniyakumari யில் பாஜக சார்பில் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த, குறிப்பாக கிறித்துவ நாடார் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரை களமிறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டத்திற்காக AdhavArjuna kanniyakumari சென்றிருந்தார். மேலும் விஜய் kanniyakumari மாவட்டத்தில் போட்டியிட்டால் வாக்குகள் மூன்றாக உடையும் சூழல் உருவாகலாம் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை திமுகவுக்கு வாக்களித்து வந்த கிறித்துவ வாக்குகள் ஒரு பகுதி விஜய்க்கு மாற வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் திமுகவின் வாக்கு சதவிகிதம் இந்த தேர்தலில் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ளதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. அதே நேரத்தில் பாஜக அந்த மாவட்டத்தில் வலுவாக இருப்பதால் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் நடிகர் விஜயின் அரசியல் நகர்வுகளை மையமாக கொண்டு எதிர்க்கட்சிகளும் தங்களது வியூகங்களை மாற்றி அமைத்து வருவதாக தெரிகிறது. இதனால் வரும் நாட்களில் தமிழக அரசியல் களத்தில் முக்கியமான திருப்பங்களும் பரபரப்பான போட்டிகளும் உருவாகும் என அரசியல் வல்லுநர்கள் எதிர்பார்க்கின்றனர்.